அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வ் ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சோதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் அது மட்டுமல்லாது பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையிலும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஜென்ம ராசியில் பலம் பெற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து குரு சூரியன் வித்யா காரகரான புதன் என பல நிலைகள் சஞ்சரிக்கின்றன அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் லாபம் பெறக்கூடிய வகையில் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வெற்றிருக்கிறாருங்க இறையாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய மங்கள காரகன் பூமிகாரகனான செவ்வாய் இறையஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமருகிறாருங்க இப்படி பல கிரக நிலைகள் பலம் இந்த மிகவும் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரமாக ரிசர்வராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன கிரகநிலைகளின் அமைப்பு ரிசவராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மே இருபத்தி எட்டு முதல் ஜூன் நான்கு முடிவதற்குள் கிரகநிலைகளில் பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க பல கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுவதால் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில ஆட்சி பலம் பெற்று கிரகநிலைகள் அமரக்கூடிய தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் அகன்று மிக வலுவான நன்மை நிறைந்த விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் பெ சஞ்சரிக்கப் போகின்றன அதிலும் குறைப்பாக கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக பெற்றிருக்கிறாருங்க சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆயுள் காரகன் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு அந்த மாற்றங்கள் அனைத்துமே தங்களுடைய எதிர்கால நலனை பேணி காக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் உத்தியோகம் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வகையில் மீண்டும் தர்மம் இல்லும் சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று குடகுடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சனியின் பார்வையான மேசம் சிம்மம் மற்றும் வெறுச்சகம் ஆகிய ராசிகளின் மீது பட்டுகிறது எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசியில் சஞ்சரித்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் ரிசபராசியில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பினாலும் நல்ல முன்னேற்றம் மற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்பெறுகிறது எனவே வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகுகின்றன தடைகள் விலகுவதோடு இதுவரை தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சந்தித்து வந்த இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் உங்களுடைய பலவீனம் அன்பு என்றால் அன்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவற்றிலிருந்து உங்களுடைய பொருளாதார ரீதியான கையாளுவது என்றால் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் ஏதோ ஒரு வகையில சூழ்ச்சியினால் வீழ்த்தப்பட்ட உங்களுக்கு அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக குருவின் சுப பார்வையும் குருவின் சஞ்சார அமைப்பையும் மிக தெளிவாக புல்லியமாகவும் மீண்டு வருவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன இனி வரக்கூடிய தருணங்களில் ராகு கேதுவால் தீமை வெகுவளவில் குறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கண்ணீராசியிலும் வலுவாக வெற்றிருக்கின்றனர் இந்த கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனது சொந்த ராசியான மேசராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க மேசராசியில் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலையில் தங்களுடைய புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு தடையை சந்தித்த நபர்களுக்கு அவற்றில் இருந்து மீண்டும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை மிக வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நெரு கடிகள் ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் முதலும் முடிவும் உஷ்ண வலுவாக இந்த வேளையில் குருவுடன் இணைந்து ரிசபராசியில் குருவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் சூரியனின் தாக்கம் என்பது குறைகிறது குருவுடன் இணைந்து சிறந்த பலன்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாரங்க எனவே திட்டமிட்ட படி காரிய வெற்றி உண்டு பல்வேறு வகையில இருக்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது எதிர்பார்ப்பதை விட சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு வித்யா காரகரான புதன் குரு மற்றும் சூரியன் சுக்கரன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்து ரிசபராசியில் வலுவாக வெற்றி இருக்கிறார் ஏழாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க வித்யா புதனும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேலை அதற்கான பலன்களை மிக அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த சிக்கலான விஷயமாக இருந்தாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வித்யா புதனின் அமைப்பால் உண்டு எனவே மிக சிறப்பான வளர்ச்சி இந்த திரு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மிகவும் வலுவாக குரு சூரியன் மற்றும் வித்யா புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க எனவே பல்வேறு வகையில இந்த இணைவு மிக பெரிய அளவில் வளர்ச்சியையும் பெற்று தரக்கூடிய வகையில் அமைய போகிறது குறிப்பாக அரசியல் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் பெரிய அளவுல வளர்ச்சியை பெற்றுத்தரும் என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று மிக விரைவில் அமரப்போகிறார் ஆனால் இந்த தருணத்தில் இரண்டிலிருந்து நான்காம் தேதி வரை மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் சந்திரனுடைய உச்சத்தின் காரணமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்து வந்த பல தடைகள் சிரமங்கள் விலகும் அனைத்து விதமான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகை சந்திரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே பல அதிரடியான நன்மை நிறைந்த மாறுதல்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க ராசிக்காரர்களுக்கு பொதுவாக ஜென்மராசியில் பல கிரகநிலைகள் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் விதிவிலக்காக ராசியின் அதிபதியான சுக்கரன் அங்கு ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ஜென்மராசியில் ராசியின் அதிபதியான சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்து வந்த பல்வேறு வகையான அவமானங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற அனைத்திலும் மீண்டு வரக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனால் உண்டு கலைத்துறை அரசியல் துறையில் வியக்கத்தக்க வகையில் பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு நீங்கள் நீங்களிடையே எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான அதிரடியான மாறுதல்களும் இந்த தருண மிகவும் வலுவாகவும் சிறப்பாகவும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு ஜென்மத்தில் இருந்தாலும் மிக பெரிய அளவில் பாதிப்போ சிரமமோ ஏற்படாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் குரு பகவானுடைய சுப பார்வை மிக வலுவாக பதிவதால் நிச்சயமாக பல்வேறு வகையான பாதிப்புகள் இந்த தருணத்தில் விலகி சுபிச்சம் நிறைந்து கிடைக்கக்கூடிய நிறைந்த ஒரு தருணமாக மாறும் மிக விரைவில் வித்யா கரகரான புதனும் ஆட்சி பலம் பெற போகிறார் எனவே பல வகையில் தனஸ்தானம் வலுபெற போகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகள் உண்டு இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகம் புத யோகம் மிக வலுவாக கிடைப்பதால் எளிந்த அறிவாற்றலை பயன்படுத்த பெரிய சவால் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் சிறப்பாக கையாளுவதற்கான நுணுக்கமான அறிவாற்றல் நிச்சயமாக உண்டு அது மட்டுமல்லாது சூரியனும் தென்மராசியில் இருப்பதால் சற்று அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட அந்த அலைச்சலிலும் ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் சற்று கூடுதல் கட்டுப்பாடு நிச்சயமாக ரிசவராசிக்காரர்களுக்கு இந்த வேலையில் தேவைப்படுகிறது ஆனால் கர்மஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சனி உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உத்தியோக ரீதியான சலுகைகள் போன்றவை கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அதிரடியான அடுக்கடுக்காக ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு நிழல் கிரக நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன சந்திரனும் சாதகமாக வளம் வருகிறார் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் ஜென்ம ராசியில் இருப்பதால் பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் இந்த தருணத்தில் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக ரிசர்வராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று வழிபாடு செய்வதால் நிச்சயமாக கிடைக்கும் தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிச்சயமாக உங்களைத் தேடி வரும் ரிசவராசிக்காரர்களுக்கு